செப்டம்பர் 20. புனிதர்கள் ஆண்ட்ரூ கிம், பால்சோங் ஹசாங் மற்றும் கொரிய மறைசாட்சிகள். இன்று அனைத்து துறைகளிலும் வளர்ந்திருக்கும் கொரிய நாடுகளில் கிபி 17ஆம் நூற்றாண்டில்தான் கிறிஸ்தவம் அறியப்பட்டிருக்கின்றது. கொரிய நாட்டினை சேர்ந்த ஈசுங்ஹன் திருமறையினையும் கிறிஸ்தவ கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு கொரியாவின் முதல் கிறிஸ்தவரானார். கொரியாவில் கிறிஸ்தவம் பரவத் தொடங்க கிபி 1839ஆம் ஆண்டு முதல் 1867ஆம் ஆண்டு வரை நடந்த 4 மறைக்கலகத்தின் போது 10,000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் மறைசாட்சியானார்கள். கிபி 1839ஆம் ஆண்டு மறைசாட்சியான அருளாளர் இக்னேஷியஸின் புதல்வரான ஆண்ட்ரூ கிம் தன் 15வது வயதில் கிறிஸ்தவராக திருமுழுக்குப் பெற்று குருவானார். கொரிய மண்ணில் பிறந்து வளர்ந்து குருத்துவத்தினைப் பெற்ற முதல் நபர் என்ற பெருமையினைப் பெற்ற ஆண்ட்ரூ கிம் கொரியாவில் ஆண்டவரின் நற்செய்தியினை அறிவித்து இறையரசின் பணிகளை ஆர்வத்தோடு செய்தார். விசுவாசத்தில் உறுதியுடன் நிலைத்திருக்க உங்களுக்காக வேண்டுகிறேன். ஏனென்றால் கடைசியில் நாம் அனைவரும் விண்ணகம் சென்று மகிழ்ச்சியில் ஒன்றாய் இணைந்திருப்போம் என்று கூறி மக்களை விசுவாசத்தில் வேரூன்றச் செய்த அருட்தந்தை ஆண்ட்ரூ கிம் ஆட்சியாளர்களால் கைது செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். கிறிஸ்தவர்கள் என்று செயலில் காட்டாமல் பெயரளவில் கிறிஸ்தவர்களாக இருப்பதில் எந்த நன்மையும் இருக்க முடியாது என்று கூறி நற்செய்தியினை அறிவித்த பால் சோங் ஹசாங் குருத்துவ அருட்பொழிவு பெறுவதற்கு முன்பே கொல்லப்பட்டு மறைசாட்சியானார். கொரியாவில் பல்வேறு காலகட்டங்களில் கொலை செய்யப்பட்ட 10,000க்கும் மேற்பட்ட மறைசாட்சிகளில் பலர் திருத்தந்தை 11ஆம் பத்திநாதரால் கிபி 1925ஆம் ஆண்டு அருளாளர்களாக உயர்த்தப்பட, இவர்களில் 103 பேர் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களால் 1984ஆம் ஆண்டு புனிதர்களாக அறிவிக்கப்பட்டனர். புனித ஆண்ட்ரூ கிம், பால்சோங் ஹசாங் மற்றும் கொரிய மறைசாட்சிகளின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கொரிய நாட்டின் ரோமன் கத்தோலிக்க திருச்சபைக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.